இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நோக்கி நகர்த்திச் செல்வதற்கு அவசியமான நடவடிக்கைகளை பிரிட்டன் முன்னெடுக்க வேண்டுமென அந்நாட்டின் புதிய பிரதமராக தெரிவாகியிருக்கும் கெய்ர் ஸ்டாமரிடம் பிரித்தானிய தமிழர் பேரவை கோரிக்கை விடுத்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
புதிய பிரதமராக தெரிவாகியிருக்கும் கெய்ர் ஸ்டாமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கும் பிரித்தானிய தமிழர் பேரவை, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளில் பிரிட்டன் மிக முக்கியமான பங்காளி என்ற ரீதியில் இலங்கை தொடர்பில் ஏற்கனவே கொண்டுவரப்பட்ட தீர்மானம் மேலும் 2 வருடங்களுக்கு நீடிக்கப்படுவதை தடுப்பதற்கு அவசியமான செயற்திறன்மிக்க நடவடிக்கைகளை பிரிட்டன் முன்னெடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கின்றோம். மாறாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறை ஒன்றை நோக்கி கொண்டு செல்வதற்கு தூண்டுதல் வழங்குமாறு வலியுறுத்துகின்றோம். அதேபோன்று இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறையை நோக்கி கொண்டு செல்லும் அதேவேளை போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான மீறல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பிரிட்டனில் நடைமுறையில் உள்ள உலகளாவிய மனித உரிமை சார் தடைகள் சட்டம் போன்ற சகலவிதமான தடைகளையும் விதிப்பதற்கு பின்னிற்க கூடாது. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டோருக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் கனடா ஆகிய நாடுகள் சொத்து மற்றும் பயண தடைகளை விதித்துள்ளன. எனவே உலகளாவிய மனித உரிமைகள் கட்டுப்பாட்டுக்கு அமைவாக அமெரிக்கா மற்றும் கனடாவை பின்பற்றி பிரிட்டனும் போர்க்குற்றவாளிகளுக்கு எதிராக தடைகளை விதிக்க முன்வர வேண்டும் என அக்கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.